பெத்தம்மா.
நான் என்னதை எடுத்து எடுத்து உன்னதை எடுத்து நானே கலைச்சி டொயின் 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 எல்லாத்தையும் கலைச்சி கலைச்சி விட்றேன். நக்கி ரெண்டு ஜீத்து.
ஓ my God. இரு ரேவதி, இரு ரேவதி, இதை மட்டும் எடுத்து போட்டு.
ஏ பழிக்கு பழி வாங்குறியா ஜீவிதா?
ஆமாம் ரேவதி, ஒன்று ரெண்டு மூ- மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று.
நான்சென்ஸ். ஏ நாலு ஏன் ஜீவிதா எல்லாத்தையும் கலக்கிற?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பதினொன்று.
நக்கி ஒன்று.
அப்பாடா, ஒன்று தான் எடுக்க முடியும். என்ன ரேவதி நிறைய வச்சுருக்கீங்களா? ஒன்று நாலு நாலு நாலு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நான் என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? சரி, இதை போட்டு இதில் வேண்டாம்.
ஏய் அதெல்லாம் போட்டது போட்டது தான் போடு. ஏன் உட்காந்து பார்க்குறியா நீ? எடுத்து போடு.
இல்லை ரேவதி, இல்லை, இது ரெண்டும் எங்கே இருந்தது?
இதில் இங்கே அப்படி இல்லை, இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்ததா, இங்கேருந்து இப்படி எடுத்து போடு.
இப்படி இருந்ததா? ஆ ஆ ஆ சரி சரி, வேண்டாம், அப்படி பண்ணல. இப்படி ஒன்று போட்டு, இப்படி ஒன்று போட்டு, இப்படி ஒன்று போட்டு.
ஃபஸ்ட்டு எதை எடுக்கிறியோ அதுதான் போட்டு போட்டுலாம் வரக்கூடாது.
அது அப்படி மைண்ட்.
போ, ஏமாத்தினா அப்படி போடுவேன்.
சரி ஆடு. ஆ ஏமாத்தலாம் இல்லை, ஆடு. நீங்களே ஆடிட்டு இருக்கீங்களா ரேவதி? இதை கடைசி ஒன்று ரெண்டு மூணு. இந்தா ஒன்று, இந்தா ரெண்டு.
இங்கே போடு ஜீவிதா எனக்கு ஒரு ஏ
இந்த ரேவதி, நக்கி ஒன்று எடுத்துட்டேன்.
ஒன்று எடுத்ததுக்கேவா?
ம்
இதை நக்கி ஒன்றுதில் ஒன்று எடுத்துக்கிட்டேன்.
வேற எதையும் வந்து பிடிச்சி நக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். இந்தா டைம் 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 time.
ஆறு டைம் டைம் ஆடு ஜீவிதா.
ஆ இருங்க ரேவதி. ம் ம்
இங்கே ஒன்று டைம் டைம்.
ம் time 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 time. ஆ time time time.
ஏய் ஏழு கூட தாண்டி வருவா. போடு
ஆ டைம் டைம் டைம்.
போடு.
ஆ டைம் டைம் டைம்.
அப்போ சரியா போச்சு.
ம்
இப்போ பார்க்கலாம் எத்தனை குழி பேரு பார்க்கலாம்.
நீங்கள் தான் வின் பண்ணியிருக்கீங்க.
உனது எத்தனை டொக்க பண்ணியிருக்கேன்னு போ.
ஒன்று தான் டொக்கையாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ விழுகுது.
எஸ், ஒரு குழி உனது டொக்கை.
அது ஆட தெரியாத பிள்ளை. ஆ வாங்க ரேவதி.
நாங்கள் மட்டும் நாங்கள் மட்டும் நாங்கள் மட்டும் நாங்கள் மட்டும் நாங்கள் மட்டும்.
ஏ அது கூட ரெண்டு காயின் தான்.
அதெல்லாம் தெரியாது. ரெண்டு காயினோ மூணு காயினோ ஒரு காயின் இல்லைனாலுமே டொக்க டொக்க தான்.
சரி வா, மறுபடியும் வா ஃபர்ஸ்ட்லேருந்து.
ஏய் ஃபர்ஸ்ட்ல இருந்தெல்லாம் இல்லையா?
டொக்க டொக்கையிலிருந்து ஸ்டார்ட் ஆகணும்.
ஆ என்னது? ஓ மறுபடியும் இன்னும் ஸ்டார்ட்டா? ஓ இந்த கேம் முடியல.